எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்களா, அன்புக்குரிய சகோதரர், அற்புதமான சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை நடிகர், சிறந்த ஒரு நகைச்சுவையாளர், நல்ல ஒரு பலகுரல் மன்னன். இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர். எப்படி இவர் சங்கர் வந்து ரோபோ சங்கர் ஆனார்? அந்த ஒரு அற்புதமான மனிதர் தனது உடம்புல சில்வர் பெயிண்டை வந்து அடிச்சுட்டு ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு நான்கு மேடைகளை சாதாரணமாக இருசக்கர வாகனத்தில் போய் பயணம் செய்து அழகாக நிகழ்ச்சியை முடித்து கொடுத்து வரும் ஒரு அற்புதமான மனிதர். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேடை கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு சவால், மேடை கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெருமைன்னு சொன்னால் அது நம்ம நடிகர் அன்புக்குரிய சகோதரர் ரோபோ சங்கர் அவர்களை சேரும். ஏன்னா ஒரு மேடை கலைஞனாக இருந்து இன்னைக்கு பலரும் பாராட்டக்கூடிய வகையில் நல்ல நல்ல நகைச்சுவையான கதாபாத்திரத்தை எடுத்து திரைப்படங்களில் அற்புதமான சாதனை புரிந்த ஒரு அருமையான சகோதரர். எங்களுக்கெல்லாம் முன்னோடி. அபிநயா போன்ற பெரிய பெரிய மேடை நடனங்கள் இருந்த காலகட்டங்களில் தனது சிறப்பான ரோபோ போன்ற அந்த சில்வரில் தான் உடம்புலெல்லாம் பூசிக்கிட்டு மேடையில் ஏறி ரோபோ சங்கர் அப்படிங்கிற ஒரு பேரை எடுத்த ஒரு அற்புதமான மாமனிதர் மறைந்த நாள். உண்மையிலே சொல்கிறேன், இவருடைய இழப்பு வந்து ஈடு கொடுக்க முடியாத ஒரு இழப்பு. மேடை நடன கலைஞர்களுக்கெல்லாம் ஊக்கமாக இருந்த ஒரு அற்புதமான மனிதர். இவரை பார்த்து நம்ம வரணும், இவர் மாதிரி நாமளும் வளர்ந்து வரணும் அப்படின்னு நினைக்கின்ற வகையில் வந்து நிறைய சாதனைகளை செஞ்சுட்டு நிறைய திறமைகளை வச்சு மக்களை வந்து எப்பவும் சந்தோஷமாக இருப்பார். யார் கூட பழகும்போதும் முகம் சுளிக்காத ஒரு அற்புதமான மனிதர். உண்மையாக சொல்லணும்னா ரோபோ சங்கர் இன்று இந்த உலகை விட்டு மறைந்தார். எல்லாருடைய இதயங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான மனிதர். அவங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு சென்ற அவங்க குடும்பத்திற்கு என்ன ஆறுதல் சொல்ல முடியும்னு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி இப்போதான் ஒரு அவங்க பொண்ணோட மேரேஜ் வந்து சிறப்பாக முடித்தார். அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கும் வேலையில் அவங்க குடும்பத்தில் ஒரு பேர் இழப்பு. உண்மையாக சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். நான் நைட்டு நியூஸ் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதுலேருந்து தூக்கம் வரல.
எங்களோட திரைப்பட நகல் கலைஞர்கள் நலச்சங்கத்தில், தமிழ்நாடு திரைப்பட நகல் கலைஞர்கள் நலச்சங்கத்தில் வந்து அவங்களது துணைவியார் பிரியங்கா சங்கர் வந்து பார்த்திங்களா ஒரு பொறுப்பில் இருந்தாங்க. நல்லா வழி நடத்தி சிறப்பாக செயல்பட்டுட்டு இருந்தாங்க. சகோதரர் ரோபோ சங்கர் அவர்களை முத முதல்ல நான் மீட் பண்ண விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நான் வந்து மகாபலிபுரத்தில் படித்தேன். அதாவது bachelor of fine arts, architecture and sculpture, கட்டிட சிற்பக்கலை கல்லூரி, மகாபலிபுரம். அப்போ வந்து முத முதல்ல நாங்கள் படிச்சுட்டு இருக்கிற காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் அங்கே இருந்தேன். ரெண்டாயிரத்தி நாலில் வந்து அந்த டைமில் பக்கத்தில் வந்து ஒரு மீனவ கிராமம், அங்கே வந்து வராரு ரோபோ சங்கர் வந்திருக்காரு. ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்காக வந்திருக்கும்போது பசங்கள்லாம் சொல்கிறாங்க, மச்சான் இங்கே வந்து போகலாம், இந்த மாதிரி ரோபோ சங்கர்லாம் வந்திருக்காராம், நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அப்போ போய் முத முதல்ல நாங்கள் நைட்டு பக்கத்தில் அந்த கிராமத்துக்கு போய் அந்த நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். ஏன்னா படிச்சுட்டு இருக்கும்போது எல்லோரும் ஜாலியாக வெளியில் எங்கேயாவது போகலாம், ஏதாவது நிகழ்ச்சி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது முத முதல்ல அவரை மீட் பண்ணுறோம். சில்வர் பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த மனிதன் வந்து அவரோட உடலை வருத்தி கொண்டு முகமுடி போட்டுக்கொண்டு அந்த ஒரு சில்வர் பெயிண்ட் அடித்து ரொம்ப வந்து செஞ்ச ஒரு அற்புதமான காட்சிகள் இன்னும் நினைவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் போய் மீட் பண்ணி பேசினோம். நல்ல ஒரு அற்புதமான மனிதர். அதற்கப்புறம் நிறைய மேடைகளில் சிறப்பான செயல்பாடுகள் விஜய் டிவியின் மூலம் அவர் இன்னும் உச்சத்தை தொட்டார். நல்ல ஒரு கலைஞன். அவரோட இழப்பு வந்து ஈடு கொடுக்க முடியாத ஒரு இழப்பு. அவங்க குடும்பத்தாருக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்றே தெரியவில்லை. அன்னார் உங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி.